அனைவருக்கும் வணக்கம். நாம் திரு அருட்பிரகாச வள்ளலார் பாடியருளிய அருட்பெருஞ்சோதி அகவல் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். பராபரத்தை தன்னுடைய தாயாகவும் தந்தையாகவும் துணைவனாகவும் கொண்டு வியந்து போற்றி பாடுகிறார் வள்ளல் பெருமகனார். தன்னை தழுவுறு தரம் சிறிது அறியாது என்னை தழுவிய என் உயிர் உறவே. தன்னுடைய காதலனாக காதலியாக பராபரத்தை இங்கே புகழ்ந்து பாடுகிறார் வள்ளல் பெருமகனார். பொதுவாக தீண்டாமை என்பது அதிகமாக பெருகியிருந்த காலம் வள்ளல் பெருமகனார் வாழ்ந்திருந்த காலம். ஒருவரை தொடுவது கூட பாவம் என்று கருதியிருந்த காலம் அது. அப்படி இருக்கும்போது தீண்டாமையை பற்றிதான தன்னுடைய நினைவுகளை இங்கே வேறு விதமாக சொல்லுகிறார். ஒருவருடைய தீண்டாமை தன்மையை கொண்டு இவரை தீண்டலாமா வேண்டாமா, இவரை தொடலாமா கூடாதா என்றெல்லாம் கூட சிந்திக்காமல் பராபரம் என்னை தழுவிக்கொண்டது. அப்படிப்பட்ட அந்த ஆனந்தமான பராபரத்தின் தத்துவத்தை எவ்வாறு போற்றுவேன் என்று குறிப்பிடுகிறார். நான் என்ன ஜாதி என்ன இனம் என்பது கூட தெரியாமல் பராபரம் என்னை தழுவிக்கொண்டது, அந்த அன்பை எவ்வாறு போற்றுவேன் என்று குறிப்பிடுகிறார். இதன் மூலம் பராபரத்திற்கு ஜாதி மதம் இனம் மொழி தேசம் என்கிற நிலைகளை எல்லாம் கடந்திருக்கக்கூடிய உண்மை அன்பு மட்டுமே என்பதை சரியாக புரியப்படுத்தும் விதமாகவே இந்த பாடலை வள்ளல் பெருமகனார் பாடியிருக்கிறார். மனக்குறை நீக்கி நல்வாழ்வு அளித்து என்றும் எனக்கு உறவாகிய என்னுயிர் உறவே. என் மனதிலே பல வகையான குறைகள் ஏற்படத்தான் செய்தன. ஆரம்ப காலத்திலே பற்பல விதமான குறைகள் எனக்கு ஏற்பட்டன. இந்த உலக வாழ்க்கையிலே பலவிதமான ஏமாற்றங்களும் ஏற்படத்தான் செய்தன. ஆனால் அவற்றையெல்லாம் நீக்கி எனக்கு உண்மையான ஆனந்தம் எது என்பதை பற்றி புரியப்படுத்தி எனக்கு நல்ல வாழ்வை கொடுத்து எனக்கு உறவாக இருந்து என் உயிர் உறவாக இருந்தது பராபரமே என்று குறிப்பிடுகிறார். துன்னும் அனாதியே சூழ்ந்து என்னை பிரியாது என் உறவாகிய என் உயிர் உறவே. அனாதி என்று இந்த உலகிலே எவருமே இல்லை. சகல உயிர்களுக்கும் பராபரம் தாயாகவும் தந்தையாகவும் துணைவனாகவும் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது நான் அனாதி என்கிற எண்ணம் எனக்கு ஏற்படவில்லை. எந்த ஒரு உயிரும் அனாதி இல்லை. சகல உயிர்களுக்கும் பராபரமே துணையாக இருக்கிறது. இந்த உண்மையை எல்லோரும் புரிந்து கொள்ளும் விதமாக இந்த வார்த்தைகளை இந்த பாடலிலே வள்ளல் பெருமகனார் சேர்த்திருக்கிறார். என்னுடைய உறவாக இருந்தது பராபரமே, நான் அனாதை அல்ல என்பதை எனக்கு புரியப்படுத்தியது என்று குறிப்பிடுகிறார். அதுபோல இந்த உலகிலே பிறந்திருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்கும் முழுமையான உண்மையான பிரியாத உறவு என்பது பராபரம் மட்டுமே என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
என்றும் ஓர் நிலையாய் என்றும் ஓர் இயலாய் என்றும் உள்ளதுவாம் என் தனிச்சத்தே. சத்து என்று சொன்னால் நமக்குள்ளே இருக்கக்கூடிய பலம், ஆற்றல் என்றாகிறது. நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஆற்றல் நிலையில்லாததாக இருக்கிறது. ஒரு காலத்தில் இருக்கக்கூடிய தேகபலம் மற்றொரு காலத்தில் இல்லாதாகிறது. இளம் பிராயத்தில் இருந்த திடமனம் என்பது முதிய பிராயத்தில் இல்லாதாகிறது. மனம், உடல் ஆகிய இந்த இரண்டுமே சோர்ந்து போகின்றன. ஆனால் பராபரத்தை உறவாக கொண்டுவிட்ட ஒருவருக்கு எப்போதும் நிலையான ஒரு மனமும் நிலையான ஒரு தேகமும் இருக்கும் என்று வள்ளல் பெருமகனார் இங்கே குறிப்பிடுகிறார். எப்போதும் இயல்பாக இருக்கும்படியான ஒரு ஆற்றலை பராபரம் எனக்கு கொடுத்தது. என்னுடைய ஆற்றல் எந்த காலத்திலும் குறையவே இல்லை, நிறைவுற்றதாக இருந்தது என்று தனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை இங்கே வியந்து போற்றுகிறார் வள்ளல் பெருமகனார். அனைத்து உலகு அவைகளும் ஆங்காங்கு உணரினும் இணைத்தன அறியா என் தனிச்சத்தே. உலகங்கள் பல இருக்கின்றன. நாம் வாழ்ந்து கொண்டிருப்பதைப் போன்ற அண்டங்கள் ஏராளமாக இருக்கின்றன. அங்கே எல்லாம் ஏராளமான உயிர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. அப்படி அனைத்து உலகங்களிலும் வாழக்கூடிய அனைத்து உயிர்களிலும் நான் மேன்மையான நிலையை பெறுவதற்கு பராபரம் எனக்கு உதவி செய்தது. இப்படிப்பட்ட அற்புதமான என்னுடைய அந்த பராபரத்தை எவ்வாறு நான் போற்றுவேன் என்று புகழ்கிறார். பொதுமறை முடிகளும் புகழவை முடிகளும் இது எனற்கரிதாம் என் தனிச்சித்தே. பொதுமறை, மறை என்று சொன்னால் வேதம், மறைபொருள். பராபரத்தை குறித்தும் உயிர்களை குறித்துமான உண்மை விளக்கங்களை எல்லாம் மறைபொருளாக வைத்திருக்கக்கூடிய ஒரு நூலுக்கு மறைநூல் என்று பெயர். வேதம் என்றும் இதை சொல்லுவார்கள். இந்த வேதத்தை பற்றி சொல்லும் போது அகத்தியர் முதலாகிய பல சித்தர்கள் வேதத்தை வெளிப்படையாக சொல்லாமல் அதிலே பலவிதமான மூடு மந்திரங்களை வைத்து மோசடியை செய்துவிட்டான் வியாசமுனிவன் என்றெல்லாம் குறிப்பிட்டிருந்ததை இதற்கு முன்பு நாம் பார்த்திருந்த பல பாடற்பதிவுகளிலே பார்த்திருக்கிறோம். இங்கே பொதுமறை முடிகளும் புகழவை முடிகளும் இது எனற்கரிதாம் என தனிச்சித்தே என்று குறிப்பிடுவதன் காரணமாக தனக்கு மறை வேதம் என்று சொல்லப்பட்டதிலே இருந்த அனைத்து விதமான நுணுக்கங்களையும் அதன் சூத்திரங்களுடைய விளக்கங்களையும் பராபரம் எனக்கு புரியப்படுத்தியது என்று குறிப்பிடுகிறார். வள்ளல் பெருமானாரை பற்றி பார்க்கும்போது ஒரு விடயத்தை நாம் சரியாக கவனிக்க வேண்டும். இவர் பள்ளிக்கூடம் சென்று பயின்றதில்லை. தனி அறையிலே தன்னந்தனியனாக அமர்ந்திருந்து ஒரு கண்ணாடியின் முன்னே அமர்ந்து சுப்பிரமணிய கடவுளை தன்னுடைய மானசீக குருவாக கொண்டு கண்ணாடி வழியே அவரை தரிசனம் செய்து அவரிடத்திலிருந்து நேரடியாக கல்வியை கற்றவர். ஆயகலைகள் அறுபத்து நான்கினையும் ஓதாமல் உணரப்பெற்றேன் என்று உறுதியாக சொல்லக்கூடிய மனப்பக்குவம் கொண்டவர் வள்ளற் பெருமகனார். அது காரணமாக மறை வேதம் என்று சொல்லப்பட்டதிலே இருந்த அனைத்து விதமான கருத்துக்களையும் பராபரம் எனக்கு புரியப்படுத்தியது என்று வியந்து சொல்லுவதிலே எவ்விதமான ஆச்சரியமும் இல்லை. ஆகம முடிகளும் அவை புகழ் முடிகளும் ஏகுதற்கரிதாம் என் தனிச்சத்தே. ஆகமங்கள் வேதங்கள் என்று சொல்லப்பட்ட அனைத்து விதமான விடயங்களும் சொல்லக்கூடிய முடிவான கருத்து எது என்பதை எனக்கு பராபரம் புரியப்படுத்தியது. அது காரணமாக எனக்கு எல்லாமே தெரிந்துவிட்டது என்று தன்னுடைய மேதமைத்தன்மையை இங்கே குறிப்பிடுகிறார்.
சத்தியம் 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 எனவே இத்தகை வழுத்தும் என் தனிச்சத்தே. சத்தியம் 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 என்று நான் திரும்ப திரும்ப சொல்லுவதன் காரணம், நான் உண்மையை கண்டுபிடித்து விட்டேன். உண்மையை நான் கண்டுபிடித்து இங்கே சொல்லும் போது இதை ஏற்பதற்கு நீங்கள் தயாராக இல்லை. அது காரணமாகவே சத்தியம் சத்தியம் என்று பலமுறை சொல்ல வேண்டியது இருக்கிறது. உண்மையை தெரிந்து கொண்டு விட்டேன். அந்த உண்மையை உங்களுக்கு உரக்கச் சொல்கிறேன், கேட்பவர் கேளுங்கள் என்று அறைகூவல் விடுக்கிறார் இங்கே வள்ளல் பெருமகனார். துரியமும் கடந்ததோர் பெரிய வான் பொருள் என உரை செய் வேதங்கள் உண்ணும் மெய் சத்தே. துரியம் துரியாதீதம் என்று சொல்லப்பட்டதெல்லாம் சுழுமுனை மையம், சுழுமுனை மையம் கடந்த ஜீவனின் இருப்பிடம் ஆகிய இந்த இரண்டு ஸ்தானங்கள். இவை இருக்கக்கூடிய இடம் எது என்று கேட்டால் வான்பொருள், அதாவது ஆகாயம் என்கிற இடத்திலே. அவரவர் சிரசை ஆகாயமாக இருக்கிறது. சிரசாக இருக்கக்கூடிய ஆகாயத்திற்குள்ளே துரியம் என்கிற சுழுமுனையிலே இருந்து கடந்து துரியாதீதம் என்று அழைக்கப்பட்ட ஜீவனை சென்று சேருவதற்கான கடினமான முயற்சியும் பயிற்சியும் தான் யோக பயிற்சி. அதை எனக்கு சுலபமாக காண்பித்துக் கொடுத்து அதிலே என்னை வெற்றி பெறச் செய்தது பராபரம் என்று வியக்கிறார் வள்ளல் பெருமகனார். அன்று அதன் அப்பால் அதன் பரத்து அதுதான் என் திட நிறைந்த என் தனிச்சத்தே. அதற்கு அப்பால் என்ன இருக்கிறது என்கிற கேள்வி எல்லோருக்கும் இருக்கிறது. ஆகாயத்தை அண்ணாந்து பார்க்கிறோம், கண்ணுக்கெட்டிய தூரத்திலே நட்சத்திரங்கள் தெரிகின்றன. விண்மீன்களுக்கு அப்பால் என்ன இருக்கிறது என்கிற எண்ணம் தோன்றுகிறது. இது குறித்தான ஆய்வுகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. விண்மீன்களை எல்லாம் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய இந்த அண்டத்தைப் போலவே வேறு பல அண்டங்களும் இருக்கின்றன என்பதை இப்போது விஞ்ஞானிகளும் ஒப்புக்கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். ஆயிரத்தி எட்டு கோடி அண்டங்கள் இருப்பதாக போகமாமுனிவர் தன்னுடைய நூலிலே சொல்லியிருந்தார். அப்படி பார்க்கும்போது இத்தனையையும் படைத்திருக்கக்கூடிய பராபரம் எத்தனை பெரிய சக்தியாக இருக்கும். அந்த பராபரத்தின் சக்திக்கு முன்னால் நாம் எல்லாம் சாமானியர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதை புரியப்படுத்தும் விதமாகவே இங்கே வள்ளல் பெருமானார் இந்த பாடலிலே இதை சொல்லுகிறார். என்றும் உள்ளதுவாய் எங்கும் ஓர் நிறைவாய் என்றும் விளங்கிடும் என் தனிச்சித்தே. எப்போதும் இருக்கக்கூடியது பராபரம் மட்டுமே. எப்போதும் நிறைவாக இருப்பதும் பராபரம் மட்டுமே. பொதுவாக ஒரு பாத்திரத்திலே தண்ணீரை ஊற்றி வைத்து அதை முகர்ந்து கொண்டே இருந்தால் தீர்ந்து போகிறது. ஒரு நதியிலே தண்ணீரை எடுத்தபடியாக இருந்தால் நதி வறண்டு போகிறது. குளத்தில் இருக்கும் நீரை எடுத்துக்கொண்டே இருந்தால் குளம் வற்றி போகிறது. ஆனால் ஆழ்கடல் என்பது எப்போதும் வற்றுவதில்லை, அது அப்படியே இருக்கிறது. எப்படி பார்த்தாலும் சுற்றி சுழன்று மேகமாகி மழை பொழிவாகி நதியாகி மறுபடியும் அது கடலில் வந்து கலக்கிறது. எனவே கடலைப் போல எந்த விதமான காலகட்டத்திலும் குறைவில்லாது இருக்கும்படியான ஆற்றல்களை எல்லாம் எனக்கு பராபரம் கொடுத்தது என்று குறிப்பிடுகிறார். சத்திகள் பலவாய் சத்தர்கள் பலவாய் இத்தகை விளங்கும் என் தனிச்சித்தே.
சக்திகள் பல இருக்கின்றன. அந்த சக்திகளை கைவயப்படுத்தி கொண்டு விட்ட சக்தர்கள் பலர் இருக்கிறார்கள். சத்தர்கள் என்று இங்கே வள்ளல் பெருமானார் குறிப்பிடுவது சித்தர்களை. சித்துக்கள் என்றால் அறிவு. மிகப்பெரிய அறிவை, ஞானத்தை பெற்ற எண்ணற்ற சித்தர்கள் இருக்கிறார்கள். அப்படி இருக்கையிலே அப்படிப்பட்ட எண்ணற்ற சித்தர்களுக்கு இடையிலே என்னையும் ஒரு உயர்ந்த மனிதனாக உயர்வாக மாற்றி கொடுத்தது பராபரமே என்று தனக்கு ஏற்பட்ட பராபர அனுபவத்தை இங்கே வியந்து போற்றி பாராட்டுகிறார் திரு அருட்பிரகாச வள்ளலார். அருமை சகோதர சகோதரிகளே, இந்த உலகிலே வாழ்ந்திருக்கக்கூடிய நம் அனைவருக்கும் முதலாகிய உறவாக இருப்பது பராபரம் மட்டுமே. பராபரத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் பராபரத்தைப் போலவே சகல உயிரிடத்திலும் அன்பு கொண்டவர்களாக நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்போது மாத்திரமே இந்த பராபர தத்துவத்தை புரிந்து கொள்ள முடியும். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.